வாராஹி அம்மன் பிரக்மாரி, மகாலட்சுமி, கோமரி, வராகி, வைஷ்ணவி, இந்திராணி, சாமுண்டி, மகேஸ்வரி, இத்தனை சக்திகளும் 8 சக்திகள் அடங்கியது தான் வாராகி தாய். இந்த தாய் இந்த 8 சக்திகளும் நிறைந்தவளாக மக்களின் குறைகளை அகற்றுவதற்கு அனிமா, மகிமா, லஹிமா, கரிமா, பிராப்தி, பிராக்யம், ஈஜிஸ்வம், வாஜிஸ்வம் 8 சித்திகளும் நிறைந்து அஷ்டமா சித்திகளை உள்ளடக்கி அஷ்ட சித்தி வாராகி அம்மனாக உங்களுடைய குறைகளை தீர்க்க நாகபுரத்துல அவ்வளவு அற்புதமாக வீற்றிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா உங்களுடைய குறைகளை தீர்க்கிறதுக்கு உங்க கையாலேயே அம்மாவுக்கு பாலாபிஷேகம் பண்ணக்கூடிய அற்புத வரத்தை அளித்து உட்கார்ந்துருக்காங்க.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஏற்கனவே நேரலையில் உங்ககிட்ட நான் பகிர்ந்திருப்பேன். நாகலட்சுமி வாராகி அம்மனினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவு. அம்மா வந்து மக்கள் தனக்கு பாலாபிஷேகம் பண்ணணும், அவங்களுடைய குறைகளை வந்து நான் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கலியுகத்தில் எந்த ஒரு கடவுளுமே இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து மக்களுக்கு பண்ணுவாங்களா அப்படின்னு சொன்னால் அரிதுதான். அந்த வகையில் நம்ம நாகபுரத்தில் வீற்றிருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகி தாய் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து மக்களுக்காகவே நான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செயலும் தங்களுடைய கர்மாக்களை போக்குறதுக்கும் தங்களுடைய துன்பங்களை மாத்துறதுக்கும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு தாய்க்கு மேலான ஒரு சக்தியா வெளிப்பட்டு இன்னைக்கு உங்களுக்காகவே மக்களுக்கு நிறைய நிறைய ஒரு கர்ம கழிப்புக்கான பல விஷயங்களை அம்மா வந்து உத்தரவின் பேர்ல நம்ம நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த நாகபுரத்துல வந்து மிக பிரம்மாண்டமாக அஷ்டசக்தி வாராகியாக நாகலட்சுமி வாராகி அம்மனினுடைய வலதுபுறத்துல உங்களுக்காக அருள்பாலித்து நீங்களே வந்து அம்மாவுக்கு நேரடியாக அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிக்கு 3 தினங்களுக்கு முன்னாடி மாலை அணிவிச்சு, நம்ம கோவிலில் அது ஒரு வழக்கம், வாராகி அம்மனுக்கு சிவப்பு கலர் மாலை அணிவிச்சு 3 தினங்கள் விரதம் இருந்து அம்மாவுக்கு பாலாபிஷேகம் பண்ணக்கூடியது முறை. இந்த முறை வந்து ரொம்பவும் விசேஷமாக அம்மாவுக்கு வந்து உங்கள் கையாலேயே வந்து அம்மாவுக்கு பாலாபிஷேகம் பண்ணக்கூடிய அற்புத வாய்ப்பு. இதில் ஒரு முக்கியமாக என்னன்னா, அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த வாக்குல ஆயிரக்கணக்கான நன்மைகள் இருக்கும். அந்த வகையில தான் இன்னைக்கான ஒரு அற்புத ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம் அஷ்டசக்தி வாராகியாக ஐம்பொன்னுல நம்ம ஆலயத்துல வலதுபுறம் வீற்றிருந்து உங்க எல்லாரோட கையாலையும் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய அற்புத வாய்ப்பு வந்து அம்மா கொடுத்துருக்காங்க. வெளியூர்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் கேட்ட கேள்வி, அம்மா 3 தினங்கள் அப்படின்னு சொல்லும்போது திங்கக்கிழமை வந்து சித்ரா பௌர்ணமி விழுகுது. சனி ஞாயிறு நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலை அனுபவிச்சு, சனி ஞாயிறு திங்கக்கிழமை நம்ம வந்து அம்மாவுக்கு பால் குடம் எடுத்து உங்கள் கையால் அந்த பாலை வந்து அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். வெளியூரில் இருக்கக்கூடியவங்க கூட 2 தினங்கள் தான் இருக்குது. தாராளமாக அந்த 2 தினங்களும் கோவிலில் தங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தங்கணும்னு நினைக்கிறவங்க மாலை அணிவிச்சுட்டு இங்கேயே 2 நாள் இருந்து அம்மாவுக்கு செய்யக்கூடிய அந்த முறைகளை செஞ்சுட்டு போகலாம் அப்படிங்கிற தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இன்னைக்கு ஒரு வளர்பிறை பஞ்சமியான அற்புதமான ஒரு திருநாளில் இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கேயுமே எந்த ஒரு ஆலயத்திலையுமே இப்படிப்பட்ட ஒரு அற்புத சக்தி நிறைந்த விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறது மிக மிக அரிது. நாம் படத்துல காமிக்கக்கூடிய வலம்புரி சங்கான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த 3 சக்திகளும் நிறைந்த இந்த வலம்புரி சங்கால அம்மாவுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ண போறீங்க. இதுல முக்கியமா 3 சக்திகள், அகிலத்தவே ஆண்டு படைத்தல், காத்தல், அழித்தல்னு 3 சக்திகளும் நிறைந்த இந்த ஒரு வலம்புரி சங்கெடுத்து மக்கள் தங்கள் கையால அஷ்ட சக்திகளையும் நிரப்பிய அஷ்டமா சக்திகளையும் நிறைத்து அஷ்டசக்தி வாராகியாக எவ்வளவு ஒரு அற்புதம். இந்த வாய்ப்பு வரமா பயன்படுத்திப்பீங்கன்னு நம்புறேன். சித்ரா பௌர்ணமிக்கு வரக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களும் அம்மாவினுடைய பேரருளை பெறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.